அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவில் நாம் செவ்வாய் கேது இணைவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை அமைப்பு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் நல்ல தன்மை தான். அதுக்கான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, செவ்வாவோட கெட்ட தன்மைன்னு சொல்லக்கூடிய முக்கா பங்கு பாவரான செவ்வாய் முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்கிற அமைப்பு, கோபம், அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படுற அமைப்பு. இந்த அமைப்பெல்லாம் தனியாக இருக்கிற செவ்வாய் நூறு பர்சன்ட் செய்கிறாங்கன்னா, இதே கேதுவோட சேர்ந்துருக்கிறப்ப நாற்பது பர்சன்ட் தான் செவ்வாவோட இந்த தன்மைலாம் இருக்கும். கேது ஒரு ஃபில்ட்ரு போல் செவ்வாவோட தன்மையை குறைக்கிறதுக்கு உதவுற அமைப்பில் இருப்பாங்க. இந்த செவ்வாய் கேது அப்படின்னு சேர்க்கை அமைப்புன்னு சொன்னாலும் எட்டு டிகிரிக்குள்ளே ஒரு அமைப்பு இருக்கும். எட்டு டு பதிமூணு டிகிரி, பதிமூணு டு இருபத்தி ரெண்டு டிகிரி, இந்த மூணு அமைப்புலையும் தான் இதுக்குள்ளே நிறையா பலன்கள் இருக்குது. நிறைய பேருக்கு செவ்வாய் கேது சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கேது தசை மற்றும் செவ்வாய் தசை சாதகமற்ற பலன்களையே தரும். அந்த அமைப்புக்கு பார்த்தோம்னா முப்பது டிகிரி கொண்ட ஒரு கட்டத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்பால கிரகங்கள் இருந்தாலும் சேர்ந்துருக்கிற மாரி தான் தோற்றம் நம்மளுக்கு இருக்கும். இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்பால சேர்க்கை அமைப்பு இருக்கிறது, அது நல்ல பலன்களை அந்த அளவுக்கு கூடுதல் குறைவாக செய்கிறது கிடையாது. இதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு கிரகத்தோட தாக்கம் இன்னொரு கிரகத்தை பாதிக்கிறது கிடையாது. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை அமைப்பில் செவ்வாய் தசை நடப்பில் இருக்கிறப்ப நூறு பர்சன்ட் நல்ல பலன்கள் இருக்குது. அதே சமயம் கேதுவோட தசை நடக்கிறப்ப அறுபது பர்சன்ட் தான் நல்ல பலன்கள் இருக்குது. தைரியம், வீரம் அந்த தன்மைக்கெல்லாம் உள்ள செவ்வாய் கேதுவோட சேர்றதுனால அந்த தன்மைலாம் கெட்டு போயிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. விவேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், பொருள், ஏவல் பார்த்து செயல்படுற தன்மையை செவ்வாய் கேதுவோட சேர்க்கை அமைப்பு நம்மளுக்கு தரும். செவ்வாய் கேதுவோட சேர்க்கை அமைப்பு எட்டு டிகிரிக்குள்ளே இருக்கிறப்ப நூறு பர்சன்ட் நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கிதுன்னா, எட்டு டு பதிமூணு டிகிரியில் இருக்கிறப்ப எழுபது பர்சன்ட் கிடைக்கும். அதே சமயம் பதிமூணு டு இருபத்தி ரெண்டு டிகிரி அளவில் இருக்கிறப்ப ஐம்பது பர்சன்ட் அதுக்கான அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பை உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். செவ்வாய் கேது சேர்ந்துருக்கு இருந்தாலும் நம்ம அதிகமாக கோவப்படுறோம், முன் யோசனை இல்லாமல் செய்கிறோம் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் பதிமூணு டிகிரிக்கு அப்பால இருக்கும். அப்போ நீங்கள் இரட்டைத்தன்மையில் இருப்பீங்க. உங்களை உங்களாலேயே புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் சுறுசுறுப்பானவங்களா இல்லை சோம்பேறியா அல்லது நம்ம கோபப்படுறவங்களா இல்லை நிதானமாக உள்ளவங்களான்னு சொல்லிட்டு உங்களாலேயே உங்களை புரிஞ்சிக்க முடியாத தன்மையில் இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கிறப்ப. இந்த சேர்க்கை அமைப்பானது கேந்திர அமைப்புகளில் இருக்கிறப்ப முழு நல்ல பலன்களை தரதை பார்க்க முடியுது. ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த இடங்கள்ல இருக்கிறப்ப செவ்வாய் தசை கேது தசை நடப்பில் இருக்கிறப்ப சாதகமான நல்ல பலன்கள் இருக்குது. நிறையா இடம் வாங்குகிற அமைப்பு, வீடு கட்டுற அமைப்பு, சகோதர லாபம், அதிகார பதவி கிடைக்கிற அமைப்பு, விளையாட்டுத்துறையில் சாதிக்கிற அமைப்பு, வம்பு வழக்கில் மாட்டியிருந்தாலும் அதில் வெற்றி பெற்று வர அமைப்பு. இந்த செவ்வாய் கேதுவோட அமைப்பு ஆறாம் பாகத்தில் தொடர்பில் இருக்கிறப்ப உங்களோட எதிரி எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயித்து வரத்துக்கான அமைப்பு இருக்கும். இந்த செவ்வாய்கேதுவோட அமைப்பு எட்டாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது கிடையாது. எட்டாம் பாகத்தோட இந்த அமைப்பு இருக்கிறச்ச ஒரு விதமான பய உணர்வு மேலோங்கி இருக்கும். பன்னெண்டாம் பாகத்தோட இந்த தொடர்பு இருக்கிறப்ப குடும்ப உறுப்பினர்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். இவ்வளோ அமைப்புகள் இருந்தாலும் குருவோட சுக்கிரனோட தொடர்பில் இந்த செவ்வாய்கேதுவோட தொடர்பு வரப்ப கூடுதலான நல்ல பலன்கள் இருக்கும். சனி தொடர்பு வரப்ப கெட்ட பலன்கள் அதிகமாக இருக்கும். மேலும் செவ்வாய்கேதுவை பற்றி இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான பதில்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.